அஞ்சலியோட சுயரூபம் தெரியாம கார்த்திக் இப்போ அஞ்சலி சொல்ற பேச்சை எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்கான். அதாவது நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி இவங்க எல்லாருமே கேட்டவங்க. அதாவது கௌதம் வந்துட்டு உன் பேர்ல இருக்கக்கூடிய சொத்து எல்லாத்தையுமே ஆட்டைய போட பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ கௌதம் பேர்ல இருந்த மொத்த சொத்தையுமே கௌதம்கே தெரியாம சைன் வாங்கி கடைசியில கார்த்திக் வந்து போயினா அடைஞ்சாரு. அப்படி இருக்கும்போது நம்ம கௌதமும் இலக்கியாவும் கார்த்திக் மேல அவ்வளவு கோவத்துல இருக்காங்களா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. ஏன்னா அவனுக்கு சேர வேண்டிய சொத்து அவன் வந்து போயினா லீகலா தான் எடுத்துக்கிட்டு இருக்கான். அது என்ன முன்னாடி நம்ம கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொன்னோம், அப்பவே அவன் வாங்கியிருந்தானா இவ்வளவு பிரச்சனைகள் கிடையாது. அதாவது கார்த்திக் கிட்ட நம்ம கௌதம் வந்துட்டு இது எல்லாத்தையுமே நான் சம்பாதிச்சது, நான் தான் வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே டெவலப் பண்ணேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கார்த்திக் கிட்ட சண்டை போடல. இதுக்கு முன்னாடியே சொன்னாரு, நாங்க சொல்றதை கேளு, அஞ்சலி வந்து பாத்தீங்கன்னா நல்லவ கிடையாது, இந்த சொத்து எல்லாமே உன் பேருக்கு வரணும் அப்படின்னா உடனடியா இப்பவே எழுதி வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா கார்த்திக் வந்துட்டு அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கௌதம் ஐஸ் வைக்கிறாரு, ஐஸ் குச்சி விற்கிறாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம ஆஹ் கௌதம் நம்பாம வந்து இருந்து- இருந்துட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லாம இப்போ அவருக்கே தெரியாம ஏமாத்தி வாங்கினா மட்டும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கு சந்தோஷமா இருக்கு போல. அப்படி இருக்கும்போது இப்போ அஞ்சலி வந்து பாத்தீங்கன்னா எஸ்எஸ்கே தாக்ஷாயணி இவங்க கூட டச்லயே இருக்கா. அதாவது கார்த்திக், அதாவது இந்த ஆஹ் கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்துறதுக்காக அஞ்சலி எஸ்எஸ்கே தாக்ஷாயணி கூட சேர்ந்துட்டு இருக்கா. ஏன்னா அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொத்து முதல்ல கார்த்திக் பேருக்கு மாத்த முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லி, அதுக்கப்புறம் இப்போ கார்த்திக் பேர்ல இருந்து பைரவி பேருக்கு அந்த கம்பெனியை மாத்தணும், அதாவது அஞ்சலி பேருக்கு மாத்தணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும் போதே பைரவி பயங்கரமான வந்து பார்த்தீங்கன்னா கோவத்துல இருந்துட்டு இருந்தா. இப்படி கம்பெனியை வந்து மாத்துறதுக்கே இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் நடக்குது அப்படின்னா கண்டிப்பா எந்த ஒரு விஷயத்தையும் நீ எதிர்பார்த்துதான் ஆகணும். அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்து எல்லாத்தையுமே மாத்தும் போது பைரவியால மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஃபைனலா நம்ம பைரவியை இந்த வீட்டை விட்டு விரட்டிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு போன் கால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே தாக்ஷாயணிக்கு பண்ண போறாங்க. அந்த ஒரு நேரத்துலதான் நம்ம கார்த்திக் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கோம், அஞ்சலி உண்மையிலேயே திருந்தவே இல்லையா அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக போறாரு. ஏன்னா நம்ம கார்த்திக் இதை சுத்தமா எதிர்பார்த்திருக்கவே மாட்டாரு. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சலி மேல செம்ம கோவத்துல இருக்க போறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏற்கனவே இந்த கார்த்திக் வந்துட்டு பைரவி கிட்ட தெளிவா சொல்லிட்டாங்க, இனிமே என் பொண்டாட்டி அஞ்சலி தான் வந்து போயினா இந்த வீட்டுக்கு மகாராணி, அவன் சொல்றதான் நீங்க எல்லாத்தையுமே கேட்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. உண்மையிலே பைரவி எல்லாம் பணக்காரி தானா, இல்ல இதுக்கு முன்னாடி கௌதமோட கம்பெனில இருக்கும்போது அந்த நிறைய வந்து போயினா இல்லீகலான விஷயம் செஞ்சு டெண்டர்லாம் வந்து போயினா வேற ஒரு கம்பெனிக்கு கொடுத்து அதுக்கப்புறம் வந்து போயினா இந்த பணத்தெல்லாம் சம்பாதிச்சாங்க, அதெல்லாம் வச்சுட்டு எங்க போனான்னு சொல்றது வந்து தெரியல. இப்போ எதுவுமே இல்லாத பிச்சைக்காரி மாதிரி வந்து போயினா பைரவி இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த அஞ்சலியும் இந்த கார்த்திக்கும் இப்படி பேசும்போது பைரவி என்ன பண்ணணும், அமைதியா வந்து போயினா தன்னோட சொத்து தன்னோட பத்து அது எல்லாத்தையுமே தூக்கிட்டு ஓடி இருக்கணும். ஆனா இங்க வந்து போயினா அவ இருந்துட்டு அப்படியே இருக்கிறது தான் இந்த அஞ்சலுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருந்துட்டு இருக்கு. ஏன்னா கார்த்திக் பேர்ல இருக்கக்கூடிய அந்த சொத்தை அஞ்சலி மாத்தியே ஆகணும், அப்பதான் கார்த்திகை அடிச்சு விரட்ட முடியும் அப்படின்றது தான் இவளோட பிளானா இருந்துட்டு இருக்கு. அதுக்காக இந்த ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுதான் ஆகணும். அதே மாதிரி இப்ப என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம அ அதாவது இந்த கார்த்திக் கிட்ட வந்து சொல்லி பைரவியை அந்த வீட்டை விட்டு துரத்த போறாங்க. அதுவும் சாதாரணமா கிடையாது. பைரவி மேல ஒரு திருட்டு பட்டத்தை கட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி விரட்ட போறாங்க. அதாவது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியோட கண்ட்ரோலுக்கு எல்லாமே வந்துருச்சு. கார்த்திக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பைரவி மேல கோவமா இருந்துட்டு இருக்காரு. அதையும் தாண்டி இப்போ ஒரு திருட்டு பட்டத்தை தான் கட்டுறாங்க. என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சிந்தாமணி அஞ்சலி ரெண்டு பேருமா சேர்ந்துக்கிட்டு நகை எல்லாத்தையுமே, அதாவது இந்த வீட்டுக்குள்ள இருக்கும் பாத்தீங்களா லாக்கர்ல நகை பணம் இது எல்லாத்தையுமே அந்த பைரவியோட ரூம்குள்ள கொண்டு போய் ஒரு பேக்ல வந்து வைக்க ஆரம்பிச்சாங்க. கடைசியில நகை எதுவுமே காணோம், திருடு வந்து திருடிட்டு போயிட்டான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில எல்லாரோட ரூமையும் செக் பண்றாங்க. ஏன்னா புதுசா இப்போ ஒரு வேலைக்காரி வந்திருக்கா, அந்த வேலைக்காரியை திருடிருப்பாளோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவங்க பேக்ல செக் பண்றாங்க. அடுத்து ரூம் வீடு ஃபுல்லா செக் பண்றாங்க. கடைசியில இந்த பைரவியோட ரூம்குள்ள போகும்போது தான் தெரிய வருது பைரவி இந்த நகை எல்லாத்தையுமே திருடி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. உடனே அஞ்சலி வந்துட்டு கார்த்திக் இங்க பாத்தீங்களா, இப்போ அன்னைக்கு அந்த கம்பெனியை அவங்க பேருக்கு மாத்தணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நான் தான் மகாராணி, என்கிட்ட தான் சாவி இருக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. நம்ம அது எல்லாத்துக்குமே மறுத்ததுனால இப்போ அந்த நகை அதுக்கப்புறம் பணம் இது எல்லாத்தையுமே இவங்க ஆட்டையை போட பார்த்திருக்காங்க. இவங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும் கார்த்திக், இவங்களை அதுக்குதான் இந்த வீட்டுல இருக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கார்த்திகை நல்லா இந்த அஞ்சலி ஏத்தி விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் கார்த்திக் கிட்ட இனிமே பைரவி காலிலேயே விழுந்து கதறினாலுமே கூட சரி, இல்ல கற்பூரம் அடிச்சு சத்தியம் பண்ணாலுமே கூட சரி, ஆனா அந்த பைரவி சொல்றத கார்த்திக் கேட்பாரா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஏன்னா பைரவி எவ்வளவுதான் கண்ணீர் விட்டாலுமே கூட இந்த அஞ்சலியோட ஒத்த கண்ணீருக்கு முன்னாடி அதெல்லாம் பெருசு கிடையாது அப்படின்னு தான் சொல்லும். இவ ஒரு சின்னதா கண்ணீரை விட்டுட்டு கார்த்திக் இதுக்கு மேலேயும் அவங்க இருந்தா இந்த சொத்து எல்லாமே அழிச்சிருவாங்க, கார்த்திக் கூட இருந்தும் இப்படிதான், அதாவது கௌதம் கூட இருந்தும் இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, கௌதமோட கம்பெனில இருந்து இவங்க டெண்டர் எல்லாத்தையுமே வித்து வித்து இவங்க பணமாக்கிட்டு இருந்தாங்க, அது எல்லாத்தையுமே நான் இவ்வளவு நாள் சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி நினைச்சேன். இப்போதான் நமக்கு அதாவது அந்த கம்பெனி நம்மளதுன்னு ஆயிடுச்சு இல்ல, அதனாலதான் இப்ப கூட சொல்றேன் கார்த்திக் அப்படின்ற மாதிரி சொல்லி பழசெல்லாம் கிளறி பைரவி இப்படிதான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில் வந்து பாத்தீங்கன்னா கார்த்திக் வாயாலேயே நம்ம கௌதம் அதாவது இவங்க பைரவி வந்து பாத்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டாங்க. ஒரு பக்கம் பைரவி வந்து பாத்தீங்கன்னா திரு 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 முழிச்சிட்டு இருக்கா. கார்த்திக் நான் அப்படி பண்ணல கார்த்திக், நம்பு, நான் அந்த கம்பெனில வந்து பாத்தீங்கன்னா திருட்டுத்தனம் பண்ணது என்னமோ க- உண்மைதான், ஆனா இந்த நகை அதுக்கப்புறம் பணம் இது எதையுமே நான் திருடல, என்னை புரிஞ்சுக்கோ கார்த்திக் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. கடைசியில என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா கார்த்திக் வந்துட்டு அத்தை உங்களை இனிமே நான் நம்புற மாதிரி இல்லை, இனிமேலும் உங்களை இந்த வீட்டுக்குள்ள வச்சுட்டு இருந்தா என்னை விட முட்டாள் வேற யாரும் கிடையாது, இப்போவே பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இப்போ பைரவிக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. அத்தை நீங்களா போயிட்டீங்க அப்படின்னா மரியாதையா இருக்கும், இல்லைன்னா இந்த வேலைக்காரி முன்னாடியே உங்களை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள வேண்டியதா இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பக்கம் பைரவிக்கு பயங்கரமான கோவம் வந்ததுக்கு அப்புறமா இந்த வீட்டை விட்டு வெளியே போறது அப்படின்றது முடிவு பண்ணிட்டாங்க. அப்பதான் இந்த அஞ்சலி கிட்ட இலக்கியாவை நான் என்னதான் டார்ச்சர் பண்ணியிருந்தாலும் சரி, இலக்கியாவை வந்து பாத்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு நான் துரத்தணும்னு நினைச்சிருந்தாலும் சரி, இலக்கியா எப்பவுமே என் மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மதிப்பு மரியாதை வச்சுட்டு இருப்பாங்க. அந்த மதிப்பு மரியாதை எப்பவுமே குறைஞ்சதும் கிடையாது. அப்படி இருக்கும்போது உன்னை நான் வந்து பார்த்தீங்கன்னா தாங்கு தாங்குன்னு தாங்கினேன். ஆரம்பத்துல இருந்தே உன்னை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து இலக்கியாவை விரட்டணும் அப்படின்றதுக்காக நான் எவ்வளவோ பண்ணேன். ஆனா நீ இவ்வளவு கேவலமா நடந்துட்டு கடைசியில என்னையே எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்பா வந்து அமைவ அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இதுக்கு மேலேயும் உன்னை நான் சும்மா விட போறது கிடையாது. இந்த சொத்து எல்லாமே சீக்கிரமா வந்து பார்த்தீங்கன்னா உங்க கையை விட்டு போகதான் போகுது அப்படின்ற மாதிரி பைரவி சவால் விட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த அஞ்சலி வந்துட்டு எஸ்எஸ்கே தாக்ஷாயணிக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை பத்தி சொல்லி, பைரவி இந்த வீட்டை விட்டு விரட்டிட்டான், கார்த்திக் பேர்ல இருந்து சொத்து எல்லாத்தையுமே நம்ம பேருக்கு மாத்துறதுக்கு இனிமே எந்த ஒரு தடை தடங்களும் கிடையாது, தடயமும் கிடையாது, இனிமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லா சொத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேருக்கு மாத்திடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காரு. அந்த ஒரு டைம்ல தான் கார்த்திக் எவ்வளவு பெரிய முட்டாள்தனத்தை பண்ணிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்துட்டு, அஞ்சலி நீ இவ்வளவு கேவலமா நடந்துக்குவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் இல்லாம இப்பதான் ஒரு மிகப்பெரிய விஷயம் எஸ்எஸ்கே தாக்ஷாயணிக்கு தெரிய வரப்போகுது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் கேட்கிறாங்க, ஆஹ் கார்த்திக் வந்து பாத்தீங்கன்னா உன் பேருக்கு அந்த சொத்தை எழுதி வைக்க மாட்டேன்னு சொன்னா அப்ப என்ன பண்ணுவ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அதுக்கப்புறம் வேற ஏதாவது ஆப்ஷன் இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, கார்த்திக் ஒருவேளை வந்து பாத்தீங்கன்னா உன் பேருக்கு அந்த சொத்தை எழுதி வைக்க மாட்டான் அப்படின்ற மாதிரி சொன்னா, கார்த்திக் வந்து பாத்தீங்கன்னா கார்த்திகை போட்டு தள்ளினாதான், அதாவது கார்த்திக் இறந்துட்டா அந்த சொத்து எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா உன் பேருக்கு வந்துரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்காக இந்த அஞ்சலி வந்துட்டு, இந்த சொத்துக்கு முன்னாடி கார்த்திக்லாம் எனக்கு தேவையே கிடையாது, நான் ஏற்கனவே இந்த சொத்து எல்லாமே என் பேருக்கு வந்ததுக்கு அப்புறமா கார்த்திக்கை அடிச்சு துரத்தலாம் அப்படின்ற மாதிரி தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ அதுக்கான சந்தர்ப்பம் அமைஞ்சிருச்சு, கார்த்திகை போட்டு தள்ளிட்டு கூட இந்த சொத்தை அடையிறதுக்கு நான் தயாரா இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டதும் கார்த்திக்கு இன்னும் பயங்கர அதிர்ச்சி. இதுக்கு மேல உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அஞ்சலி அப்படின்ற மாதிரி சொல்லி பயங்கர கோவத்தோட இருந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.